தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான acupuncture பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை acupuncture சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, M I U, M D acu அவர்கள். Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி health எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுவாதி வந்திருக்காங்க. இவங்க வந்து நம்மக்கிட்ட இப்போ அட்வான்ஸ் டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ஆக்சுவலி நான் நான் வந்து டிப்ளமோ முன்னாடியே ஒரு இடத்துல பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இவங்கள இவங்கள பற்றி ஆன்லைனில் தான் தெரிஞ்சுது. சரி வந்து பார்ப்போம், இன்னும் என்னென்ன நிறையா அக்குபஞ்சர்லேயே வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இங்கே நிறையா இந்த கொஞ்சம் நல்லா ரிவ்யூஸ் இருந்துச்சுன்னு தான் பா வந்தேன். முதல்ல ஃப்ரெண்டும் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் அவங்க கூட கேட்டுட்டு அது கூட தான் வந்திருந்தோம். பட் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். நிறையா புது புது விஷயங்கள் வந்து நிறையாவே தெரிஞ்சது. முன்னாடி நான் கற்றுக்கிட்டதை விட இந்த டைம் கற்றுக்கிட்டது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே நிறையா கற்றுக்கிட்டோம். நான் acupuncture ரிலேட்டடாக பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறையா நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. அண்ட் இதில் வந்து இப்போ நாங்கள் வரைக்கும் கற்றுக்கிறது வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா சீட்டும் ரிஃப்ளெக்ஸாலஜியும் பத் படிச்சிருக்கோம். நல்லா ரிசல்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. நான் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன் வீட்டில். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரிஃப்ளெக்ஸ் வந்து நான் முன்னாடியே பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இதில் நான் வந்து இவங்க சொல்லி கொடுத்ததுக்கு வச்சு பார்க்குறப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். முன்னாடி நான் ப படித்ததுக்கும் இப்போ படித்ததுக்கும் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயில்டாகவே நிறையா சொல்லித்தராங்க இவங்க. ஸோ அதனால் ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. Thank you.
சரி, ரொம்ப நன்றி. சுவாதி வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து வந்து நம்மக்கிட்ட படிக்கிறாங்க. படிச்சுட்டு நிறைய விஷயங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து நல்லா பதியும். அப்போ வந்து ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு வந்து கிளாஸஸ் கொண்டு போயிட்டு இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வந்து எல்லாத்துக்கும் சொல்லித்தர முடியுது.
ரிசல்ட், அதாவது ஒருத்தர் கை கால் வலி அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா அவங்களுக்கு உடனே அந்த வலி சரிப்படுத்தணும் அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி ஆகும். அடுத்தடுத்து வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் வந்து நம்மக்கிட்ட கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு குயிக்காக சீக்கிரமாக வந்து நோய்கள் சரியாகிறத பார்க்குறோம். எந்த ஒரு வலினாலும் சரி, தலைவலி, மூட்டு வலி, வயிற்று வலி, உச்சந்தலையிலேருந்து வர்ற எந்த நோயாக இருந்தாலும் இந்த acupuncture, அப்புறம் வந்து yoga சிலதெல்லாம் சொல்லித்தர்றது, அப்புறம் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜ், பாதத்தில் வந்து மசாஜ் பண்ணி விடுறது, சுஜோக் கன்சீடு தெரப்பின்ட்டுலாம் இருக்கும். நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு நம்ம உள்ளங்கைகள் புறங்கைகள் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த பகுதிகள்ல எல்லாம் வந்து அழுத்தி விட்டுட்டு அதில் வந்து விதைகள் அப்ளை பண்ணுறது, அதாவது கடுகு, மிளகு அந்த மாதிரி நம்ம சமையலறையில் பயன்படுத்துகிற விதைகளை அப்ளை பண்ணுறது. அப்புறம் வந்து கப்பிங் தெரப்பின்னு சொல்லிட்டு பெயின் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கேஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும், முதுகெல்லாம் பிடிச்சிருக்கும். அப்போ கப்பிங் அப்படின்னு கப்பிங் தெரப்பின்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதெல்லாம் வைக்கும்போது கேஸ் எல்லாம் ஃபுல்லாக எடுத்துரும், வலிகள் எல்லாமே நல்லா குறையும். அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு முதுகு தண்டுவடத்தில் பயங்கரமான வலி இருக்கும். கழுத்தில் செர்விக்கல், தொராசிக் அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம முதுகு தண்டுவட எலும்புகளில் சிலருக்கு அழுத்தம் இருக்கும்போது ரொம்ப பயங்கரமான வலி இருக்கும். அப்போ அதுக்கு வந்து டான் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு முதுகு தண்டுவட சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போது அதெல்லாம் பண்ணும்போது நல்லாவே வலி குறையுது. அப்போ யார் யாருக்கு எந்தெந்த ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்து கொடுத்தோம்னா ரொம்பவே அருமையாக சரியாகும். நிறைய பேர்த்துக்கு இந்த பாதமெல்லாம் மரத்து போகும், ரத்த ஓட்டம் சரியாக இருக்காது. சுகர் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பாதத்துக்கு ரத்த ஓட்டம் சரியாக வராமல் மரத்து போகுதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பாத அழுத்த சிகிச்சை, அதாவது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாதத்தை மசாஜ் பண்ணி விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த பாத மத மதப்பு, மரமரப்பு இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போது ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு தெரப்பி தேவைப்படுது. அப்போ இதெல்லாமே நம்ம படிச்சுக்கிட்டு அதை வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா அருமையாகவே ரிசல்ட் வருது. அவ்வளோ அருமையாக இருக்கும். இயற்கை மருத்துவத்திலேயே கடல் மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா Diet and Nutrition அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதில் எந்த மாதிரியான உணவுகள், வைட்டமின் ஏ, பி பற்றாக்குறையினாலையெல்லாம் இந்த மாதிரி என்னென்ன நோய்கள் வரும், அதுக்கு என்னென்ன சாப்பிட சொல்லணும் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் சொல்லி தரும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழை இலை குளியல், அதாவது நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல கழிவுகளோட தேக்கத்தினால நோய் வரும். அப்போ அந்த வாழை இலை குளியலெல்லாம் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த சப்ஜெக்ட் எல்லாமே சொல்லியும் தர்றோம். அப்புறம் பார்த்திங்கன்னா மண் குளியல், எனிமா எடுக்கிறது எப்படி, உண்ணாவிரதம் இருக்கிறது எப்படி, எண்ணெய் குளியல் பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நேச்சுரோபதி இயற்கை மருத்துவத்தில் இருக்குது. அது எல்லாமே நம்ம சொல்லித்தரோம், பேஷண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறோம். அப்போ ரொம்பவே அருமையாக சரியாகிறத பார்க்குறோம். அப்போ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால் க்யூர் பண்ண முடியும். இயற்கை மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடல் மாதிரி அருமையான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் இருக்குது. இதெல்லாமே உணர் உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ இது அக்குபஞ்சரோடு சேர்த்து எல்லா தெரப்பியும் பண்ணும்போது அருமையாக நோய்கள் சரியாகிறத பார்க்குறோம். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போது அட்வான்ஸ்டு டிப்ளமோ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டுருக்குது. மற்ற எல்லா தெரப்பிக்கு உண்டான அட்மிஷனும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராகவே இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். எந்த ஒரு வலினாலும் அருமையாக குறையிறத உணரலாம். இந்த acupuncture மருத்துவம் W H O அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம். உலக நாடுகள்ல எல்லாமே பரவலாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி குறையிறதுனால எலும்புகள்லாம் வந்து பலவீனமாக இருக்கும், பல் ஈறுகளில் ரத்தம் வரும், பற்கள் பலவீனம் இருக்கும், ஹேர் ஃபால் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நான் சொல்லித்தர ஃபுட்டெல்லாம் இன்றைக்கி ஃபாலோ பண்ணிங்க டயட்டில் அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சரியாகும். அது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வைட்டமின் சி இருக்கிற உணவுகள் தக்காளி, ஆரஞ்சு, கொய்யா, பச்சை காய்கறிகள் இதில் எல்லாம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திராட்சை, நெல்லிக்காய், எலுமிச்சை இதில் எல்லாம் வந்து வைட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வைட்டமின்ஸ் வந்து ரொம்பவே நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வைட்டமின் ஏ, பி இதில் எல்லாம் வந்து எல்லா சத்துக்களுமே ஒவ்வொன்றிலையும் ஒரு ஒரு சத்து இருக்கும். அப்போ அது எது எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நிறைய நோய்கள் வந்து சரியாகும். இப்போ அட்வான்ஸ்டு டிப்ளமோ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. மற்ற எல்லா கிளாஸஸ்க்கு உண்டான அட்மிஷன் ரெகுலராக நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா எங்களோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பாருங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
Thank you.